குருக்ஷேத்திரத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான யுத்தத்தில் ஒன்பது நாள்கள் முடிந்துவிட்டன. ஒன்பதாவது நாள்கள் கடந்து பாண்டவர்களை வீழ்த்த முடியவில்லையே என்று நினைத்த துரியோதனன் மகாரதராக இருந்த பீஷ்மரிடம் தான் கொண்டிருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டான். தாத்தா பீஷ்மர் பாண்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் போரிடவில்லை என்றே அவன் நினைத்தான். தன் எண்ணத்தை மிக கோபத்துடன் பீஷ்மரிடம் தெரிவித்தான். துரியோதனனின் கடுமையை கண்ட பீஷ்மரும் அதே கடுமையுடன் மறுநாள் போரில் பாண்டவர்களை அடியோடு வீழ்த்துவதாக சபதம் செய்தார். ஆனால் துரியோதனனோ, பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்லாதீர்கள், அவர்களை போரில் கொல்வேன் என்று சொல்லுங்கள் என்றான். செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டுமே என்பதற்காக பீஷ்மரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டார். அதே தருணத்தில் பாண்டவர்களின் பாசறையில் இருந்த kannan லேசாக சிரித்தான். அவனுடைய சிரிப்பில் காரணம் அங்கிருந்த பாண்டவர்களுக்கு புரியவில்லை. சற்றைக்கெல்லாம் பீஷ்மர் செய்த சபதம் பாண்டவர்களுக்கு தெரிய வந்தது. அர்ஜுனன் உட்பட அனைவருக்கும் கலக்கம் ஏற்பட்டுவிட்டது. பிதாமகர் பீஷ்மர் எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவர் ஆயிற்றே. நன்றி கடனுக்காக அவர் துரியோதனன் பக்கம் இருந்தாலும் தர்மம் வெல்லும் என்று நமக்கு ஆசி கூறியவர் ஆயிற்றே. அவரே இப்போது நம்மை ஒழிப்பதாக சபதம் செய்திருந்தால் நிலைமை நமக்கு பாதகமாகத்தானே இருக்கும் என்று நடுங்கினார்கள். பாண்டவர்களின் இந்த சோர்வையும் கலக்கத்தையும் கண்ட பாஞ்சாலி மிகவும் கவலை கொண்டாள். இனி தன்னுடைய சபதம் என்னாவது? போரின் திசையே மாறிவிடும் போலிருக்கிறதே. இந்த kannan என்ன ஆவார்? அவருக்கு இதெல்லாம் தெரியாதா? இப்படியெல்லாம் பாஞ்சாலி நினைத்து கொண்டிருந்த போதே kannan அருகே வந்து சேர்ந்தான். பாஞ்சாலியை பார்த்து, சத்தம் செய்யாமல் என் பின்னால் வா என்று மிக மெல்லிய குரலில் கூறி அந்த நள்ளிரவில் அவளை எங்கேயோ அழைத்து சென்றான். போர்க்களத்தினுடனே kannan நடந்து சென்று கொண்டிருந்தான். ரணகளமாக மாறியிருந்த யுத்த பூமியில் மரண அவஸ்தையில் வீரர்கள் எழுப்பிய அவலக்குரல்களின் ஒலி அந்த பிரதேசத்தையே அமானுஷ்யமாக மாற்றியிருந்தது. ஆனாலும் kannan உடன் இருக்கிறான் என்ற தைரியத்தில் பாஞ்சாலிக்கு சிறிதும் அச்சம் ஏற்படவில்லை. எதையும் பொருட்படுத்தாமல் கண்ணனின் பின்னால் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். யுத்த களத்தை விட்டு சற்று விலகியதும் மற்றொரு சத்தம் கேட்டது. அரச குலத்தில் பிறந்தவள் ஆதலால் பாஞ்சாலி அணிந்திருந்த விலையுயர்ந்த காலணிகளை எழுப்பிய ஓசைதான் அது. திடீரென்று ஓரிடத்தில் நின்ற kannan பாஞ்சாலியை பார்த்து, சகோதரி, உன் காலணிகள் மிகவும் சத்தம் எழுப்புகின்றன, அவற்றை கழற்றி போடு என்று கூறினான். பாஞ்சாலியும் அப்படியே காலணிகளை கழற்றி வீசினாள். பின்னர் தொலைவிலிருந்த ஒரு கூடாரத்தை சுட்டிக்காட்டிய kannan, பாஞ்சாலி, நீ எவரும் அறியாமல் அந்த கூடாரத்திற்குள் செல்.
உள்ளே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்கும் மனிதரின் காலில் விழு. மற்றபடி ஏன் எதற்கு என்றெல்லாம் கேட்காதே என்றான். பாஞ்சாலியும் கண்ணன் சொன்னபடியே கூடாரத்திற்குள் சத்தம் செய்யாமல் நுழைந்தான். அங்கே ஒரு மனிதர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். அவர் திரும்பி பார்ப்பதற்குள் அவருடைய காலில் விழ வேண்டும் என்று வேகத்துடன் அவருடைய காலில் விழுந்தாள் பாஞ்சாலி. யாரோ ஒரு பெண் தன் காலில் விழுவதைக் கண்ட பீஷ்மர், தீர்க்க சுமங்கலியாக இரு பெண்ணே என்று வாழ்த்தினார். பின்னர் அவளை எழுந்திருக்க சொன்னதுடன் அவள் யாரென்றும் கேட்டார். பாஞ்சாலி எழுந்தாள். அவளை பார்த்ததுமே பீஷ்மர் திடுக்கிட்டார். போயும் போயும் இவளையா வாழ்த்தினோம் என்று தனக்குள் மருகினார். நாளைய போரில் யாரை ஒழித்து கட்டுப் போவதாக துரியோதனனுக்கு வாக்களித்திருந்தாரோ அந்த பாண்டவர்களின் பத்தினியை தீர்க்க சுமங்கலியாக இரு என்றல்லவா வாழ்த்திவிட்டார். தெய்வம் தன்னை மிகவும் சோதிப்பதாக எண்ணி வருந்தினார் பீஷ்மர். பாஞ்சாலியை பார்த்த பீஷ்மர், அம்மா பாஞ்சாலி, பிணங்கள் குவிந்திருக்கும் இந்த யுத்த களத்தினிடையே நீ தனியாகவா வந்தாய்? உன்னை யார் இங்கே அழைத்து வந்தார்கள் என்று கேட்டார். அப்போது கூடாரத்தின் வாயிலே ஏதோ ஒரு நிழல் அசைவது போல தெரிந்தது. அங்கே கண்ணன் நின்று கொண்டிருந்தான். பீஷ்மருக்கு என்ன நடந்திருக்கும் என்பது புரிந்துவிட்டது. வா கண்ணா வா, இது உன் வேலையாக தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். இது என்ன கையில் ஏதோ துணி முடிச்சு என்று கேட்டார். ஓ, இதுவா? பாஞ்சாலியின் பாதணிகள் தான் இவை. அதிக ஓசை எழுப்பவே கயற்றச் சொன்னேன். அதைத்தான் உன் உத்தரியத்தில் முடித்து வைத்திருக்கிறேன் என்றான். கண்ணன் சொன்னதும் தாமதம். திரௌபதி பாய்ந்து சென்று அதை பிடுங்கினாள். கண்ணா, இது என்ன சோதனை? என் காலணிகளை நீ சுமப்பதா? என்னை மகா பாவியாக்க வேண்டுமென்பதுதான் உன் எண்ணமா? அவள் கண்கள் கண்ணீரை உகுத்தன. தங்கையின் செருப்பை அண்ணன் தூக்குவது தவறில்ல, பேசாதிரு. பெரியவர் பீஷ்மரிடம் உன் கோரிக்கையை சொன்னாயல்லவா என்றான் கண்ணன். பீஷ்மர் குறுக்கிட்டு, மாயவனே, அவள் ஏதும் என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வேண்டுமென்று நீ தீர்மானித்திருக்கிறாயோ அதையே நான் அந்த பெண்ணுக்கு ஆசி மொழியாக சொல்லிவிட்டேன். நீ பொல்லாதவன். உன்னை அபயம் என்றெண்ணி இருப்போரை காக்க அவர்களின் பாதணிகளை கூட தாங்கிக் கொண்டிருப்பாய். பாண்டவர்களுக்கு உன் அருள் இருக்கும்போது இந்த பீஷ்மனால் அவர்களை என்ன செய்துவிட முடியும்? கோபாலா, நீ யார் என்பதை நன்றாக அறிந்தவன் நான். ஏதோ உணர்ச்சி வசத்தில் என்னால் எல்லாம் ஆகும் என்று நினைத்து விட்டேன். அந்த தவற்றை சுட்டிக்காட்ட பக்தர்களை ரட்சிக்கும் பக்த வச்சலனாக இப்படி பாஞ்சாலியின் பாதணிகளை சுமந்து வந்து நிற்க வேண்டுமா என்று வினவினார்.
பிதாமகரின் கண்களிலும் நீரருவிகள் கொப்பளித்தன. மறுநாள் போரில் அந்த பழுத்த பழம் அம்புப்படுக்கையில் விழுந்ததைத்தான் பாரதம் சொல்லுமே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல ஆன்மீக கதையோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன்.